வாங்க நம்ம வீட்டு லிட்டில் கிருஷ்ணரை welcome பண்ணிடலாங்க. ஆஸ் ஏ பேரண்ட்டாக நம்ம குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது அவங்கள அலங்காரம் பண்ணி அழகு பார்க்குறதுல நம்மளுக்கு அப்படி ஒரு பிரியம் போங்க. ஆக்சுவலாக கிருஷ்ண ஜெயந்தி அப்போ எங்களால் வீட்டில் சாமி கும்பிட முடியலங்க. அன்றைக்கி கிருத்திகள் வேறங்களா, அதனால வந்து பழனி போயிட்டு வரக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரியான கூட்டங்க. உடுமலை வரோம் செவன் தேர்ட்டி. அப்புறம் வந்து மேக்கப் கிட்ஸ் வாங்கிட்டு டேரெக்டாக கிருஷ்ணர் கோயிலுக்கு போய் அங்கே மேக்கப் போட்டு அங்கே கோயிலை சாமி கும்பிட்டாச்சுங்க. ஸோ கிருஷ்ண ஜெயந்தி அப்போ எங்களால் கும்பிட முடியலைனாலும் பரவாயில்ல, அதை விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நெக்ஸ்ட் டே வந்து கிருஷ்ணரை welcome பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. கிருஷ்ணர் வந்துட்டுருக்கிறாரு பாருங்க அழகாக ஜம்முன்னு. அன்னத்த நாளும் நைட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க காட்டுக்கு போயிட்டு வரக்கு. அதனால் ரொம்ப சிம்பிளாக அலங்காரம் பண்ணி சுண்டல், கேசரி, பச்சை நாட்டு மாட்டு பால் வச்சு ஜம்முன்னு சாமி கும்பிட்டாச்சுங்க. முன்னத்து நாள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி அப்போ நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோங்க. அங்கே நல்லா செமையாக என்ஜாய் பண்ணாருங்க நிகிலன் குட்டி. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா வந்துட்டு உரியடி ஃபங்க்ஷன் இதெல்லாமே வச்சுருந்தாங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நிகிலன் குட்டி சேனலில் இருக்குங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதில் சில பிட்டெல்லாம் வந்து எனக்கு பிடிச்சது இந்த கை தட்டுறது, இந்த வளைஞ்சு ஓடுறது, ராதைகள் வந்து கிருஷ்ணரை விடுறதே இல்லைங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது முன்னத்த நாளோட வீடியோங்க. அவங்க சித்தப்பா ஊர்லேருந்து வந்திருந்தார். கேக்கு வாங்கிட்டு வந்தோன்னா நிகிலன் வந்து ஆசையை கட் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணார். இங்கே இத்தனை கலவரம் நடந்துகிட்ருக்குது. அவங்க தாய் மாமா எங்கடா காணோன்னு பார்த்தா வீடியோ எடுக்கிற மாமாங்க ஒளிஞ்சிக்கிறாராம்மா. பாய்ங்க.